அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நான் என்னெல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்திங்கன்னா நைட்டு ஹேர் ஹெல்த் ஆயில், இது ஃபேஸ் சிரம், இது வந்து நான் தேய்க்கிற ஆயில், ஹேர் க்ரோத் ஆயில் நான் சொந்தமாக தயார் பண்ணுறது. இது ஆம்லா நெல்லிக்காய் ஜூஸு. இது பார்த்திங்கன்னா ஹார்ட் கேர், இஞ்சி பூண்டு லெமன் பட்டை தேன் அந்த ஜூஸு. இது முடிக்குன்னு வர ஜூஸு, அஸ்வகந்தா நோனி பிரிங்ராஜ் ஆம்லா இதெல்லாம் இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பெரி, எல்லா பெரியும் சேர்ந்த ஜூஸ். இப்போ இந்த எண்ணெயை பற்றி நம்ம சொல்ல போனால் பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெய் தான் நம்ம குடும்பத்தில் எல்லாருக்குமே நம்ம தேய்க்கிறோம். இதுதான் ஹேர் க்ரோத் ஆயில். இந்த ஆயில் தான் 10 to 15 சொட்டு காலையில் தலையில் நல்லா வச்சுட்டு சீப்பு வச்சு நல்லா சீவிக்கிட்டு வெயிலில் நிற்கிறது. சரிங்களா? இப்போ தேய்ச்சி தேய்ச்சி தீர்ந்து போச்சு. ஸோ இன்னும் அடுத்து ரெடி பண்ணணும் பாருங்கள். அதாவது ரொம்ப பியூர், அதாவது இந்த கரிஞ்சீரகம், கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, சடா மஞ்சள், வெட்டி வேர், வெந்தயம் எக்கச்சக்கமான இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஹேருக்குன்னு ஒரு ஜூஸ் வருது. இதெல்லாம் எனக்கு லிவர் கிட்னி நல்லா பலமாகணும் அப்படின்னா இது வந்து நம்ம சாப்பிட்டாகணும். ஸோ எனக்கு வந்து ஒர்க்கு அதிகமாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி ஜூஸ் ஆயுர்வேதாலேருந்து வாங்கிடுறேன். ஹெர்பல், 100% ஹெர்பல். இதில் என்ன இருக்குன்னா அஸ்வகந்தா, அமுக்ரா கிழங்கு, நோனி பழம் இருக்குது, அப்புறம் நெல்லிக்காய் இருக்குது, அப்புறம் கரிசலாங்கண்ணி இருக்குது. நல்லா குவாலிட்டியானது. ஸோ டெய்லி நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கு 2 மூடி தண்ணியில் கலந்து குடிச்சிடுறோம். ஸோ நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். இது நெல்லிக்காய் ஜூஸ். வீட்டிலேயே உங்களுக்கு பக்கத்துலேயே நெல்லிக்காய் இருக்கும். டெய்லி ஒரு நெல்லிக்காய் குடிக்கலாம். நான் ஈவினிங் தான் அந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேன், 5 to 7. நான் நமக்கு கிட்னிக்கு எனர்ஜி கிடைக்கக்கூடியது டைம் 5 to 7னால. ஸோ அந்த நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம குடிப்போம். நீங்கள் டைரெக்டாகவே நெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்லாம். சரிங்களா? ஏதாவது சந்தேகம்னா எனக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். இதனால் கண் பார்வை, ஜீரண பிரச்சனை எல்லாம் சரியாகும். சரிங்களா? இது பெரி, இதில் கிட்டத்தட்ட 30க்கு மேலே பெரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பெரி ஜூஸ் வந்து நம்ம அதே கம்பெனி நல்லா பியூர் 100% நேச்சர் நல்லா வாங்கி இந்த கேப்பில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவோம். மதிய நேரத்தில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு மூடி வாங்கி குடிச்சிருவோம். கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும், பட் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். நமக்கு மெயின் கிட்னி லிவரை பலப்படுத்தணுங்க. அதுக்கு நீங்கள் காய்கறிகள், பழங்கள், நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி எப்படினாலும் சாப்பிட்டா சரி. ஜூஸ் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பட் எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம உடம்புல ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் முடியிலேருந்து எல்லாமே க்ரோத் ஆகும். 50% தெரப்பி, 50% இது, அதை புரிஞ்சுக்குங்க. மெயின் வந்து நம்ம உடம்புல உள்ள வைட்டமின் குறைபாடுனால தான் இந்த பிரச்சனைலாம் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அவ்வளோத்துக்கு நம்ம செல்லுகளை வளர்ச்சி பெறும். செல்லுகளால் ஏற்படுற முடி வளர்ச்சி, பல், நகம், எலும்பு இது எல்லாமே வளர்ச்சி பெறும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் கேர் ஜூஸ். இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க, இஞ்சி இருக்குது, பூண்டு இருக்குது, லெமன் இருக்குது, வினிகர் இருக்குது, தேன் இருக்குது. உங்களுக்கு இது எப்படியா செஞ்சு தரணுன்னா எனக்கு ஆடியோ போடுங்க, நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு நேரம் இல்லாதனால நம்ம அந்த கம்மியிலேயே வாங்கி சாப்பிட்றோம். கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகுது. கொலஸ்ட்ரால் கெட்ட கொழுப்பு வெளியே போச்சுன்னா லிவர் நல்லா ஆக்டிவ் ஆகிடுது, பிபி லோ ஆகிடுது. ஸோ பிபி லோ ஆகிட்டுனா தூக்கம் நல்லா வரும். லோ மீன்ஸ் நார்மல் ஆகிடுது, தூக்கம் நல்லா வரும். தூக்கம் வந்தாலே ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் வந்துடும். ஸோ இரவு தூக்கத்தை சீக்கிரமாக தூங்கிட்டாங்கன்னா தலையில் உள்ள டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிரும். ஸோ முடியும் நேச்சுரலாக வளர ஆரம்பிக்கும். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு இது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கூட கேஸ்ட்ரிக் வயிறு ஜீரண பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இப்போ அதிகமாக எல்லோரும் இதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுறது, ஃபேட்டி லிவருக்கெல்லாம் இது ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. நான் வந்து இது பிளாக் டீலேயோ இல்லை சுடுதண்ணிலையோ குடிப்பேன். சரிங்களா? இது ஹேர் சீரம். இது வந்து ஒரு அதே கம்பெனிலேருந்து நம்ம ஹேர் சீரமாக இப்போதைக்கு ரெடி பண்ணி வாங்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது நல்லா ஸ்மூத் அண்ட் ஷைனிங் இருக்குது. இதுவும் நேச்சுரல் தான், எல்லாமே நேச்சுரல் தான். நம்ம இதெல்லாம் நான் ஈவினிங் நேரத்தில் தலைக்கு சேர்ப்பேன். இந்த சீரம் வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறதுக்கு, ஹேர் வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இது இப்போ லேட்டஸ்ட்டாக தான் நம்ம இது நம்ம ஹேருக்கு தேய்க்கிறோம். ஸோ சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்குது, இல்லாமல் ஒன்றும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வெளி வேஷமாக நீங்கள் யூஸ் பண்ணாலும் உள்ளே குடிக்கிறீங்க பாருங்கள், ஜூஸு, ஃப்ரூட்ஸு, நீர்க்காய்கள், இதுதான் பெனிஃபிட். இது ஹேர் ஹெல்த் ஆயில்னு ஒன்று இருக்குது. இது நம்ம சின்ன பாட்டிலில் ஊற்றி கஸ்டமருக்கு, நம்மளோட கிளைண்ட்டுக்கெல்லாம் கொடுக்குறோம். ஸோ இதுவும் இரவு நேரங்களில் நம்ம லைட்டாக ஒரு 10 to 15 சொட்டு எடுத்து தேய்ச்சிக்கிறோம் பார்த்துக்குங்க. இது நல்லா சப்போர்ட் பண்ணுது. இவ்வளோ ஐட்டங்கள் நம்ம செய்கிறோம் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வந்து ஹேருக்கு ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, நோனி, அசோகம் தானே உங்களுக்கு என்னது அமுக்குரா கிழங்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கரிசலாங்கண்ணி, நீங்கள் கூட பொடியாக வாங்கி கூட சாப்பிட்லாம். நெல்லிக்காய் இந்த ஒரு முடியிலேருந்து 2 முடி வரைக்கும் அதை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில், அது சுடு தண்ணி தான் கட்டாயம் இல்லை, நார்மல் வாட்டர்லேயே குடிக்கலாம். ரொம்ப கோல்டாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணியில் குடிச்சிக்கலாம். கிளைமேட் ரொம்ப ஜில்லாக இருந்ததுன்னா 2 மூடி கலக்கி நான் வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிருவேன். ஸோ கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். கசப்பு தன்மை இதயத்துக்கு ரொம்ப நல்லது, லிவருக்கு ரொம்ப நல்லது. ஸோ கசப்பு தன்மை இப்போ நம்ம எடுக்கிறது இல்லை. ஸோ இதை காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தா டீ காப்பிக்கு பதில் நம்ம இதை குடிச்சிருவோம். ஸோ டீ காப்பி அடிமை கிடையாது நம்ம. ஸோ இதை குடித்த உடனே பார்த்திங்கன்னா உடம்புல அப்படியே ஒரு கூலிங் ஏற்படும், மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளும் ஒரு நல்ல பொருள் சாப்பிட்டோமே அப்படிங்கிற ஒரு எனர்ஜி இருக்கும். நீங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள்.